இந்த போய் சாதி அடிக்க அதை பார்க்க பார்க்க
புரியுங்க புரியுங்க. அவனுக்கு
எப்படி போகுது
அது நடக்கிற மாதிரி இருக்கிறாங்க.
ஓ, இப்படி ஆக்களை விழுங்குனா அப்படித்தான் போகும் போல.
அதான் நடக்கிற ரெயின்போ.
இங்க இந்த வரையும் வந்து அந்த ஊந்து போற இது தெரியுது. அப்படி பேக் பேக் மாறி அடிக்கு
அது ஒண்ணும் சரியாது.
கடிக்காதான் இந்த மாதிரி அடிக்க பயமா இருக்கு.
சரி.
ஆ,
குடிக்கலாம் மரத்துல.
கழுத்துக்கிட்ட
கழுத்துக்கிட்ட குடிக்கிற மாதிரி.
அது கடிச்சு
சொல்லியாது திரும்ப அப்படியே.
புரியுங்க. அப்படி
ஐயோ ஐயோ,
எப்படி அசைவுறாங்க?
பாத்து மரத்துக்கிட்ட
புரியுங்க. ஒண்ணும் செய்யாது, ஒண்ணும் செய்யாது. புரியுங்க.
கடிக்க மாட்டேன்றாரு.
ஒன்றும் செய்யாது. நேற்று கழுத்து இல்லாம போட்டு எடுத்தவங்க.
தூக்குங்க, அப்படி தூக்குங்க, அப்படி தூக்கி தூக்குங்க.
எப்படி எப்படி
ஆ சரி.
இந்த அடுத்த அடுத்த
ரெண்டையும் முடிக்கணுமே. சரி.
ஓகே.
ஏழு
பார்க்க பயமா இருக்கிறாரு. இந்த பேச்சு முழுங்குது இருந்து முழுங்கி பார்த்தா நல்லா இருக்கு. ஒண்ணு ஜோதிக்குது போல. என்னண்டையா
அப்படி தூக்கி கொண்டு வந்து போனு
மாதிரியா இருக்குது. அதுல தோலை பார்க்கவே ஒரு மாதிரியா இருக்கு.
என்ன புரிஞ்சாங்க?
எப்படி ஆளு
அதுக்கு
வேணாம் வேணாம், எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
அதுக்கு அதுக்கு கொஞ்சம் போட்டு பாருங்க.
கடிக்காத தோல்ல போடமா.
அந்த இந்த பக்கம் போடுங்க. விடு விடுங்க.
நீங்க போட்டு என்ன பிடிக்கிறீங்க?
இப்போ என்ன பாருங்க, விடாதீங்க. அது விட்டுடுங்க. கடிக்காது கடிக்காது, விடுங்க. என்ன பிடிக்காது.
நார்மலா பிடிங்க.
ம் வர வர இல்லை வர.
யாரே அப்படிங்க
இப்படி என்ன இப்படி இருங்க இருங்க.
அதை பிடிச்சிக்கொள்ளுங்க.
மேல மேல
ரைட்
மேலதான் சிலுத்து வருது.
மேல மேல விடுங்க.
இந்த அந்த இந்த சுப்பிரகுணம் அப்படி இருக்குது.
என்னடா
டேய் இப்ப வரப்போறே அகிட்ட.
ப்ரெஷர் இருக்கு.
ம் சரி.
டேய் கடிக்க வந்து இது நடு நடு அப்படியே போகுது. அது அவரோட தலையை இது எவ்வளவு காலத்துக்கு ஐயா வச்சிருப்பீர்கள்? பெருக்கு முறை
என்ன காலம் வைக்க முடியும்?
பெருத்த அப்புறம் நீங்க
எப்படி
ஒரு ஆபத்து யாக்களுக்கு.
ஓ அப்படி இவ்வளோ பைசா
அதான் அவ்வளவு சைஸ் வரா கூட வச்சிருந்தா சிக்கல் படுத்தாதா?
வீட்டை வச்சு கூட வேற கொண்டு வரணும்.
வேற கொண்டு வரீங்கண்ணே. எங்க இருந்து எடுத்த நீங்க வாங்கின நீங்களோ?
இல்லை பொதுக்கு
இல்ல அது வேணா அது
ரைட் இல்ல
ஐயோ ஐயோ எல்லாம் கணக்கு பாக்குது. மேல இருந்து வேன் பார்க்க போகுதப்பா அது.
எடுங்க.
சரி இனி என்ன பயப்படுறேன். ஆனா இதைத்தான் பார்க்க பார்க்க நொல்லு நொல்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படி. வேணுமா எப்படி இருக்காரு மேல தலையில?
அவருக்கு ஹோமா
Jack jack jack.
இவரை கொஞ்சம்
பிராண்டி பிராண்டி இப்படி சரி போல பலியா இருக்குது.
என்ன புரியாது.
நாங்க இருக்கல.
இது இறங்கி எவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டு இப்படியா இப்படியா
தலை வந்து கடிக்காது.
அவ தலையை அவ
காலையில போகும் நொல்லு நொல்லுண்டு வருது. அதான் சார்ஜ் அடிக்கு. பாப்போம். நீ நம்பல. நீ எப்படி ஏறி கவி கவி பிடிச்சாலும் நீ கணாட்டு
காமன படையும்
நடுங்கு. அது அந்த பாம்பை பிடிச்சிடலாம். அந்த எப்படி இருக்கிற பார்த்தோன்னே அது சாவியா இருந்தது.
மேல் வரத்துக்கு மேல
மேல மசாஜ் பண்றதுக்கு அமுடுறவங்க இது சின்ன நல்ல கதை அடிச்சிருக்கிற அந்த பாம்பை வளர்த்து போட்டு பாம்பு இருந்ததெல்லாம். அந்த இந்த விலங்குது இந்த தலையில இருந்து வால் வரைக்கும் அந்த உசுந்து ஊந்து போறது.
எப்படி ஏடுவ?
வந்து
என்ன செய்கிறா? தலையில இருந்தது வடிவா நிக்கியா?
இல்லை, எங்களை வீட்டுக்கு எடுக்க வேண்டாம்.
சீ, இது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அவனுக்கு போட்டுருவாங்க.
அப்ப பரவாயில்ல, இன்றைக்கு வந்த பாசிபுரா வந்து எதிர்பார்க்கல. கையில இறங்குவார், இறங்குது.
கை கை கொடுங்க.
வா வா வா, நில், கையில நில்.
உட்கார்.
ஏய், வா வா, மண்டை அடிக்கிறதுக்கு வர்றாரு. நில் கையில. இத போட்டோ கிளிக் பண்ண இல்ல.
மழை படம் தொட்டு பாருங்களா, நாய தொடுற மாதிரி தான் இருக்கு. அது
அப்படியே நிக்க வரும். அப்படியே கேமரா போட்டோ கிளிக் பண்ண என்ன கிளிக் ஆகும் போட்டோ ஆட்டோமேட்டிக். ஏய், கடிச்சு பார்க்க போ.
யா.
கடிக்காது.
போடுவோமா?
இது சாரமா வளர்ப்பு.
அவன் நல்ல போடுவான்.
நல்லாம போட்டதா
இந்த வார காட்டு.
நல்ல வாம சமைச்சிருந்தவன் அப்படி படம் எடுத்தவன் இருந்தது.
வந்து முழக்கம்தான். இவர் வடிவா நைஸ் அடிக்காது.
போது.
அவரை பார்க்க
என்ன பேர் இதுக்கும் பேர் இல்லையா அவருக்கு?
இவருக்கா ராமையா?
ராமையா
ராமையா ராமையா ராமையா.
ராமையா,
அடுத்த காட்டு, அடுத்த காட்டு. ஆ.
வாங்க வாங்க.
வாருங்களேன்.
பேர் பார்த்து போட்டு நிற்கிறார் ஆள். எப்படி நடக்கிற நான் ஏற்றி அதை எடுத்துட்டேன். என்னடா
பாம்பு எடுத்து ஓடி
கிட்ட வந்துடும்.
போடுவா பாம்பு.
ரெண்டு பேருக்கும் கொண்டாட்டம் காணும் மறக்கும் மக்களை.
இல்ல கிட்ட வரட்டு என்ன இதா கொஞ்சம் வேற.
யாரு?
எனக்கு ஒரு நாள் தான் என்ன?
எங்க திருநெல்வேலி
ஹாய்
தமிழகத்துக்கு.
பம்மனப்பட்டி.
How are you? How are you?
பேசாம இருக்கிற.
ஐயா, ராமையா ராமையா ராமையா, இறங்குறாப்பா, நாங்க குளிக்கப்படும்.
ஓ புரியுதா?
என்ன இறங்குறா இல்லையோ?
ம், புது சந்தோஷம்.
இறங்கு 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 காணும்.
ஆ, தருவா தருவா தருவா.
ஆ அப்பா அப்பாடா.